இங்கே வந்து புதுசாக வந்து கிளினிக் ஆரம்பிச்சிருக்கோம். சென்னை ஜம்புலிங்கம் ஸ்ட்ரீட்ல நுங்கம்பாக்கம்ல தேகம் skin hair and dental care three types of ட்ரீட்மெண்ட்ஸும் இங்கே நாங்கள் கொடுக்குறோம் தேகம் ஈஸ்தட்டிக்ஸ் கிளினிக்ல. ஸோ சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு I have welcomed Qureshi sir and Faraz madam.
Hi Fareena.
Fareena madam, Fareena madam.
So மக்களே, வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த லான்ச்க்கு வந்தோம். அண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது, உள்ளே பார்த்தோம். அண்ட் டுமாரோலேருந்து ஃபங்க்ஷன் ஆகுது இந்த கிளினிக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கின், ஹேர் அண்ட் டென்டல் சம்மந்தமான எல்லா விதமான சர்வீஸ்க்கும் வந்து நீங்கள் வந்து என்கொயரி பண்ணுங்கள். அண்ட் நானும் மேம்கிட்ட சொல்லியிருக்கேன், நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நிறைய கிளினிக்ஸ் இருக்குது, பட் இதை நம்ம விசிட் பண்ணிட்டு இதோட ரிசல்ட்ஸும் பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நான் அடுத்து இங்கே சர்வீஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் இதோட எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் என்னுடைய இன்ஸ்டாகிராமில் சொல்கிறேன். பட் இப்போதைக்கு லான்ச் ஆயிருக்கு நம்மளுடைய சென்னையில் நுங்கம்பாக்கம்ல ஜம்புலிங்கம் ஸ்ட்ரீட்ல தேகம் skin hair and dental clinic.
Dental.
Support பண்ணுங்க.
பொதுவா சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு.
அடடடடா.
சோ அந்த மாதிரி அந்த முகத்தை வந்து அகம் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, இன்னும் ஸ்பெஷலா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப அழகா வச்சிருந்தோம் அப்படின்னா லைஃப்ல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து எல்லாமே நடக்கும். ஸோ தேகம் அப்படின்னு சொல்லி ஸ்கின், ஹேர், டென்டல் இது எல்லாமே வந்து செம்மையான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்து இங்க வந்து ஆஃபர் பண்றாங்க. இன்ஃபேக்ட் வெரி வெரி reasonable ப்ரைஸ்ல. ஸோ இன்னும் நிறைய வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய மிஷின்ஸ்லாம் வந்து எங்களுக்கு வந்து காமிச்சாங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் இங்க இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ டெஃபினட்டா நீங்களும் வந்து நுங்கம்பாக்கம்ல இருக்கக்கூடிய தேகம் அந்த மாதிரி, கரெக்டா?
கரெக்ட்.
ஓகே, தேகம் ஸ்கின் கிளினிக்கு கண்டிப்பா எல்லாருமே வந்துருங்க.
தேகம்னா என்ன மேடம்?
தேகம்னா உடம்பு, உடம்புல இருக்கிற எல்லாமே வந்து நம்ம சூப்பரா வச்சுக்கணும், அழகா வச்சுக்கணும் அப்படின்ற அர்த்தம்.
இது வரைக்கும் இல்லாதது இங்க அட்வான்ஸ்டா என்ன இருக்கு?
அட்வான்ஸ்டா ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
எல்லாமே வந்து பியூட்டிஷியன் பண்ணிட்டு இருக்காங்க.
எஸ், அட்வான்ஸ்டா சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அது எல்லாமே நீங்க நேரா வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவா தெரியும்னு நினைக்கிறேன்.
ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி மற்ற இதை விட இதில் ப்ரைஸஸ்
யா, ப்ரைசஸ் எல்லாம் வந்து ரீசனபிளா தான் இருக்கு. இன்ஃபேக்ட் இப்பதான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றனால இன்னும் எக்ஸ்ட்ராவா நிறைய ஆஃபர்ஸ்லாம் தரேன்னு வேற சொல்லியிருந்தாங்க. ஸோ டெஃபினட்டா வாங்க. இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டாங்க அப்படின்னா இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர்லாம் இருக்கு.
ஆஃபர்ஸ் எப்படி? அது அந்த ஆஃபர்ஸ் வந்து சொல்லுங்க, என்ன இருக்கு ஆஃபர்ஸ்?
அது வந்து என்ன டேரிஃப்னு மேடம் கன்சல்ட் பண்ணா.
ஆமா.
ஆக்சுவலாக வந்து ஆஃபர்ஸ் வந்து டிபெண்டிங் அப்பான் the treatments தாங்க. ஸோ ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ் வந்து நாங்கள் லான்ச் பண்ணுவோம். இப்போ சார் ரெஃபர் பண்ணி வரவங்களுக்கு one kind of offers, ma'am refer பண்ணி வரவங்களுக்கு ஒன் கைண்ட் ஆஃப் ஆஃபர்ஸ், எங்கள் கிளினிக்கில் நியூவாக லான்ச் பண்ணதுக்காக ஒன் கைண்ட் ஆஃப் ஆஃபர்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆஃபர்ஸ் வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ மக்கள் வந்து விசிட் பண்ணி கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஆஃபர்ஸே வந்து ரிவீல் பண்ணுவோம்.
தேகம் பிரான்ச்சஸ் வேற எங்கேயா இருக்கா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் பிரான்ச்சு. ஃபர்ஸ்ட் பிரான்ச்சே வந்து சென்னையில் தான் ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கள்.
மேம், இது நார்மலாக தனித்தனியாக இருக்கும். நீங்கள் Hair and skin இதுக்கான.
ஆக்சுவலாக வந்துட்டு டென்டல் முடிச்சுட்டு I join to இந்த காஸ்மெட்டிக் கோர்சஸ். ஸோ அந்த கோர்சஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம், ஸோ மக்கள் வந்து இப்போ முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அழகுக்கு. அவங்கள வந்து நல்ல குட் லுக்கிங் அப்பியரன்ஸ் வந்து எல்லாரும் முன்னாடி நம்ம காட்டணும். நம்ம அழகாக இருந்தால் தான் பார்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கொடுக்க முடியுங்கிறதுக்காக, so I have choose this courses. And நான் இதுக்காக வந்து நிறையா வந்து 2 இயர்ஸாக வந்துட்டு நான் டெல்லி, மும்பை அண்ட் சண்டிகர்ஸ் அங்கெல்லாம் போய் நான் கோர்சஸ் முடிச்சுட்டு, and I have work 2 years experience வந்து முடிச்சுட்டு தான் I have started the clinic.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆஃப் இது இருக்கு?
இங்கே வந்துட்டு இப்போ எல்லா மற்ற கிளினிக்ஸ்லலாம் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் வந்து ஹையர் பண்ணுவாங்க.
என்னென்ன இருக்கு மொத்தம் டிஃப்ரெண்ட்?
பட் இங்கே வந்து ஆல் the ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு நானே பண்ணிடுவேன். ஸோ நான் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து பெட்டராக, I mean like fillers, botox, threads, microblading, scalp pigmentation, lip pigmentation, அப்புறம் வந்துட்டு hair treatments and dental treatments, both dental and hair ரெண்டுமே வந்து கரெக்ட் பண்ணி. இப்போ ஒரு கிளைண்ட்டுக்கு வந்துட்டு லைக் ஃபேஸில் வந்துட்டு இங்கே ஒரு மார்க்ஸ் இருக்குது அப்படின்னு வரவங்களுக்கு, லைக் இன்னராக வந்து டூத் ஆக்கி இருந்துச்சுன்னா, லைக் இங்கே ஒரு கிளினிக் வரணும், இன்னொரு கிளினிக் டூத்துக்கு ஒரு கிளினிக் விசிட் பண்ணணும். பட் இங்கே வந்தாங்கன்னா போத் டென்டலும் I will handle and skin and ஹேருமே handle பண்ணுவேன். ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்கன்னா ஃபுல் பாடிக்கு வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக வந்து அவங்கள நாங்கள் அனுப்புவோம் வெளியில்.
Thank you.
Thank you.
Thank you.